கடக ராசிக்குரிய இவ்வார கோச்சார பலன்களையும் இறுதியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்குரிய தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதையும் பார்க்கவிருக்கின்றோம். அன்புள்ள கடகராசி அன்பர்களே, இவ்வாரத்தை பொறுத்தவரை நீங்கள் லாஃபிங் புத்தா எப்படி மகிழ்ச்சியின் அடையாளமோ அதை போலவே உங்களுடைய மனமும் மற்றும் சிந்தனைகளும் மகிழ்ச்சியும் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அனுகூலமான வாரமாக இவ்வாரம் அமைந்திருக்கின்றது. அதே சமயத்தில் உங்களுக்கு சனிக்கிழமை அன்று சந்திராஷ்டமம். சனிக்கிழமை அன்று சந்திராஷ்டமம் நாளிலே சந்திரன் ராகுவோடையும் சேர்க்கை பெறுவார். செப்டம்பர் 6ஆம் தேதி நிதானம், பொறுமை மற்றும் கவனமாக இருப்பது நல்லது. மற்றபடி இந்த வாரம் உங்களுக்கு சந்திரன் வளர்பிறையாக பௌர்ணமி நோக்கி செல்வதினால் லாஃபிங் புத்தாவின் மகிழ்ச்சி உங்களிடம் இருக்கக்கூடிய ஒரு அனுகூலமான வாரம். மனநலம் மற்றும் ஆரோக்கியம் இவ்வாரத்தை பொறுத்தவரை ராசிக்கதிபதி பலமாக குருவோடைய பார்வையை பெறுவதும் மேலும் உங்கள் ராசியை பார்ப்பதும் என்று இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்திரன் உங்களுக்கு தனுசு ராசி, மகர ராசி என்கின்ற 6, 7 அமர்வதினால் இந்த வாரம் உங்களுக்கு சகலவிதத்திலும் வெற்றிகளும் மேன்மைகளும் இருக்கின்றது. மனநலம் மிகவும் உற்சாகமாகவும் சுறுசுறுப்பாகவும் இருக்கும். குறிப்பாக தனுசு ராசியிலே மூலம் பூராடம் உத்திராடத்தில் இருக்கின்ற பொழுது குருவோடைய பார்வையும் செவ்வாயோடைய பார்வையும் பெறுவார். மேலும் 3ஆம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கின்றவர் இவ்வாரத்தில் 3ஆம் தேதி அன்று தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சித்திரையிலும் அதற்கு முன்னதாக ராசிக்கதிபதியான சந்திரனுடைய நட்சத்திரமான அஸ்தத்திலும் கன்னி ராசியிலே 3இல் இருப்பது மிகவும் யோகமானது. மற்றொரு யோகாதிபதியாக குருவோ சொந்த நட்சத்திரத்தில் புனர்பூசத்தில் இருக்கிறார். 12 இருந்தாலும் ஒரு கிரகம் அதுவும் ஆண்டுக்குள் தன் சொந்த நட்சத்திரத்தில் இருப்பது யோகம். ஆகையால் 9 சனியும் சொந்த நட்சத்திரம். இவையெல்லாம் உங்கள் மனதிலே உற்சாகமும் சுறுசுறுப்பும் காட்டும். எந்த ஒரு வெற்றியும் எந்த ஒரு முயற்சியும் பெரிய வெற்றிகளை பெறுவதனால் உங்களுடைய தேஜஸ் பலம், அழகு இவையெல்லாம் உயரும். உங்களுடைய சமூக மதிப்பும் உயரக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரத்தில் இருக்கின்றது. தொட்டதெல்லாம் வெற்றி, மனமும் உற்சாகம், ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாக இருக்கும். காரணம், உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துக்குரியவரே குருதான். அவர் 6ஆம் இடத்தை பார்க்கிறார். குரு பார்வை கோடி நன்மை, ஆரோக்கியத்தில் உற்சாகம், சுறுசுறுப்பு, காரிய முயற்சியிலே மனதிலே பயமே இல்லாத ஒரு உற்சாகம். 2ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார், சூரியன் இருக்கிறார் 2ஆம் இடத்தில். குடு வார்த்தையிலே மட்டும் நிதானம் காட்டுங்கள். கோபத்தை காட்டுவீர்கள். கோபம் காட்டும் பொழுது மற்றவர்கள் மனம் வருத்தப்படும். பின்னர் நீங்களே அதுக்கான ஒரு வருத்தம் மனதிலே ஏற்படும் அல்லவா? எனவே மற்றவர்கள் மீது கோபத்தை காட்டுவதை தவிர்ப்பது நல்லதே. நமக்கு நான் அந்த பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வது சிறப்பானது. இருப்பினும் இந்த வாரம் கடகராசிக்கு சகோதர சகோதரிகளுக்கு மனதிலே உற்சாகம், சுறுசுறுப்பு, ஆரோக்கியத்தில் உடல்நலத்தில் நல்ல ஒரு மேன்மை, நோய்கள் இருந்தால் அவை அகலக்கூடிய ஒரு நல்ல சிறப்பான வாரமாக அமைந்திருக்கிறது. மனமும் உற்சாகமாக இருக்கும். நலம் பெறுக, வளம் பெறுக.
தொழில், வேலை மற்றும் பொருளாதாரம் அவற்றில் எவ்வாறு இருக்கிறது இந்த வாரம்? தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை ராசிக்கு 10க்குரியவர் செவ்வாய், மேஷத்துக்கு அதிபதி. அவர் 3லே அமர்ந்து 8ஆம் பார்வையாக மேஷத்தை பார்க்கிறார். அது மிகவும் பலமானது. காரணம், செவ்வாய் உங்களுக்கு 3லே அமர்கின்ற பொழுது தன்னுடைய 7ஆம் பார்வையை 9ஆம் வீட்டை பார்ப்பார், 8ஆம் பார்வையாய் மேஷத்தை பார்ப்பார். நிறைய ஜாதகங்களில் நான் பார்த்திருக்கின்றேன், கடகத்தில் பிறந்தவர்களுக்கு 3லே செவ்வாய் இருப்பது மிகப்பெரிய யோகத்தை தரும். அது இப்பொழுது உங்களுக்கு இருக்கின்றது. எனவே தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை மிக சிறப்பான லாபம் இருக்கின்றது. ராசிக்கு லாபாதிபதியான சுக்கிர பகவான் ராசியிலே அமர்ந்திருப்பதும் யோகத்தை காட்டுகிறது. சுக்கிரன் லட்சுமி அதிதேவதையாக கொண்டவர். மகாலட்சுமி வீட்டில் இருக்கிறார். அப்பொழுது உங்கள் அலுவலகத்தில் மகாலட்சுமி இருக்கின்றார் என்று பார்க்கின்ற பொழுது குபேரர் சாவி உங்கள் கையில் இருக்கின்ற மாதிரி மனதும் உற்சாகம், சுறுசுறுப்பு, குபேரருடைய அருளும் பரிபூர்ணமாக இருக்கிறது. குபேர லட்சுமியின் அருள் பெறுவதனால் எந்த ஒரு காரியத்திலும் இந்த வாரம் தைரியமாக ஈடுபடுங்கள். சந்திராஷ்டம நாள் மட்டும் கவனம் வேண்டும். மற்றபடி இந்த வாரம் தொழில் வியாபாரம் மிகப்பெரிய லாபத்தை பெறுவீர்கள். உற்சாகமான முடிவுகள், அதிலே சாதகமான பதில்கள், தொழில் கொடுக்கல் வாங்கலிலே சிறப்பு, வியாபார அபிவிருத்தி, அரசாங்கத்திடம் நன்மையான செயல்கள், பதில்கள் என்று எடுக்கின்ற எந்த ஒரு முயற்சியும் நன்மையாக இருக்கும். வேலையாட்களும் நல்ல வேலை உழைப்பை கொடுப்பார்கள். கூட்டு தொழில், பங்குதார் பார்ட்னர்ஷிப்பிலும் நல்ல சிறப்பாக இருக்கின்றது. சண்டை சச்சரவுகள் எந்த வாரத்தில் இல்லை. கோபம் மட்டும் வேண்டாம். வேலையாட்கள் மீது அதிக கோபத்தை காட்டுவீர்கள், அதுதான் ஒரே பிரச்சனை. மற்றபடி இந்த வாரம் வரவுகள் லட்சுமி யோகத்தில் இருப்பதனால், சுக்கிரன் ராசியில் இருப்பதனால் சிறப்பாகவே இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை கவனம் வேண்டும். காரணம், இரண்டிலே சூரியன் கேதுவோடு சேர்க்கை. 7ஆம் தேதி வரை, இப்போ இந்த 6ஆம் தேதி தான் வாரப்பலன். 7ஆம் வார பௌர்ணமி பார்க்கும்போது ஒரு கிரகம். எனவே சூரியன் கிரகண மாதம் கேதுவோடு சேர்க்கை பெறுவதோ ராகுவோடு சேர்க்கை பெறுவதோ இப்படி பார்க்கின்ற உத்தியோக உயர் அதிகாரிகளும் கவனம் வேண்டும். வார்த்தையிலே நிதானம் வேண்டும். இரண்டாம் இடம் வாக்குஸ்தானம். தொழில் வியாபாரம் அவ்வாறு இல்லை. அவர்கள் வார்த்தையில் கோபம் வந்தாலும் பொறுத்து கொள்வார்கள். யாரு? வேலையாட்கள். இப்போ நீங்கள் உத்தியோகத்தில் போனால் யாருக்கோ ஒரு பாஸ்க்கு தான் நீங்கள் வேலை செய்றீங்க. அப்போ உங்கள் பாஸ் உங்கள் மேலே கொஞ்சம் கோபத்தை காட்டுவார். நீங்கள் கோபப்படாமல் பார்த்துக்குங்க, அதுதான் முக்கியம். ஏன்னா உங்கள் வேலையில் நீங்கள் கவனமாக இருப்பீங்க. ஏன்னா 10ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்குறார் இல்லையா? அப்போ உங்கள் வேலையில் நீங்கள் கவனமாக கடின உழைப்பு கொடுத்து அதுக்குரிய அங்கீகாரம் கிடைக்கவில்லையேன்னு கொஞ்சம் கோபம் இருக்கும். சக ஊழியரும் கொஞ்சம் அதனால் கடுமையாக பேசிடுவீங்க. அதுதான் இப்போ இருக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயத்தில் கவனம். எனவே இந்த வாரம் உத்தியோகத்தில் புதிய வேலையை எதிர்பார்க்கணும், நல்ல வேலை நிச்சயம் கிடைக்கும். வேலை மாற்றம், உத்தியோகத்தில் பதவி உயர்வு போன்றவைகளுக்கு எதிர்பார்க்கலாம், அதுக்கு சாதகம் இருக்கின்றது. குரூப் டிஸ்கஷன் போன்றவற்றில் வார்த்தையில் கொஞ்சம் நிதானம், இது மட்டும் உத்தியோகத்தில் இருக்கின்ற நண்பர்களுக்கு கேட்டுக்கொள்கின்றேன். கலைத்துறை யோகம். கலைத்துறையை பொறுத்தவரை பெரிய வெற்றிகள் இந்த வாரத்தில் இருக்கின்றது. புதிய வாய்ப்புகள் சிறப்பாகவே அமையும் என்று இந்த வாரம் கலைத்துறையிலே பெரிய வெற்றிகள். அரசியல் நிதானம் வேண்டும், பேச்சில் நிதானம் வேண்டும். நிதானமான வெற்றிகளை பெற்றுக் கொண்டிருப்பீர்கள். சுக்கிரன் ராசியில் இருப்பனா வெற்றிகளை கொடுப்பார்கள். ஆனாலும் சூரியன் ரெண்டுல இருக்கார் இல்லையா? ஆகவே இந்த ஆவணி மாதத்தில் அரசியல் கொஞ்சம் நிதானம், பொறுமை காட்டுவது நல்லது. விவசாயம் ரொம்ப நல்லா இருக்குங்க. சுக்கிரன் ராசியிலே இருப்பது சிறப்பு.
சுக்கிரன் மழையை கொடுக்கக்கூடியவர். ஆகையால் இந்த வாரம் விளைச்சல்கள் சிறப்பாக மழையெல்லாம் பெஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. ஆகையால் சுக்கிரன் இப்போ தனியாக வேறு இருக்கிறது ஒரு யோகம். அப்போ பார்க்கும்போது நல்ல மழை பெய்யும். அப்படி பார்த்தால் நல்ல விளைச்சல் இருக்கும் என்று விவசாயத்தில் பெரிய லாபத்தை பெறுவீர்கள். மொத்தத்தில் தொழில், வியாபாரம், வேலை இவற்றிலே உங்களுக்கு கோபம் மட்டும் வரும். அவற்றை கட்டுக்குள் வைத்துக்கொள். மற்றபடி மூன்றில் இருக்கிற செவ்வாய் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுப்பார். நலம் பெறுக, வளம் பெறுக. குடும்பம், காதல் உறவுகள் என்று பார்க்கின்ற பொழுது இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் கேது இருக்கிறதே ஒரு பிரச்சனை. இப்போ உங்களுக்கு புதனும் சூரியனும் இருக்காங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன பேச்சை கூட பெருசாக நீங்கள் வந்து அதை ப்ரெஸ்டேஜாக பார்த்துப்பீங்க. நீங்கள் கோபத்தை காட்டுவீங்க. அதனால் அவங்க சின்னதாக எதனா தப்பு பண்ணால் கூட இப்போ நீங்கள் அதிகமாக கோபத்தை வரும். குடும்ப உறவுகளில் கொஞ்சம் நிதானம் காட்ட வேண்டிய வாரமாக இந்த வாரம் இருக்கின்றது. அதே சமயத்தில் ராசியாதிபதி பலமாக இருப்பதனால் சின்ன விஷயத்தை பெரிதுபடுத்தாமல் இருந்தால் குடும்பத்தில் அமைதியும் அன்பும் இருக்கும். நிச்சயம் கொஞ்சம் கோபம் இல்லாமல் பார்த்துக்கொள்ளுங்க நண்பர்களே. அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சகோதர சகோதரிகளுக்கே சொல்கிறேன். அடுத்ததாக காதல் உறவுகள் என்று பார்க்கின்ற பொழுது காதல்னா சுக்கிரன்றாங்க, அவர் ராசியிலே இருக்காருங்க. அன்பை ரொம்ப அதிகமாக காட்டுவீங்க. குடும்பம் வேறு, காதல் வேறு. காதல்னு பேசிக்கிறது பழகிக்கிறது போயிடுவோம். ஆனால் குடும்பன்றது ரெண்டு பேரும் வீட்டிலேயே தானே இருப்போம், பார்த்துக்கிட்டு தானே இருக்கணும். ஆகையால் காதல் உறவுகளை பொறுத்தவரை மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. காதலை வெளிப்படுத்தலாமா? தைரியமாக வெளிப்படுத்துங்க. சுக்கிரன் சிறப்பாக இருக்காரே, நல்ல பதில் கிடைக்கும். திருமணம் என்று பார்க்கின்ற பொழுது குரு பலம் இல்லை. சுக்கிரன் ராசியில் இருப்பது ஓரளவுக்கு சாதகம். கலத்திரகாரகம் சுக்கிரன் இருந்தாலும் ஏழாம் இடத்துக்குரிய சனியும் வக்ரமாக இருக்கின்றார். ஏன்னா இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு சந்திரன் சாதகமாக இருக்கிறார். ஜாதகம் சாதகமாக இருந்தால் நல்ல வரன் அமையும். மறுமணம் என்று பார்க்கின்ற பொழுது 11ஆம் இடம். 11ஆம் இடத்துக்கு அதிபதி ரிஷபத்துக்கு அதிபதி சுக்கிரன் ராசியில் போனால் மறுமணம் அமையக்கூடிய யோகம் இந்த வாரம் நிச்சயம் இருக்கின்றது. அவ்வாறு வரன் தேடிக்கொண்டு ஆண் பெண் இருவருக்கும் நல்ல வரனே அமையும். அது பார்த்தீங்கன்னா சனி இப்போ வந்து உங்களுக்கு அஷ்டம சனியில் தான் அந்த வந்து மரம் முறிவுகள், மன முறிவே அப்போ தான் ஏற்பட்டிருக்கும். சனி இப்போ மாற்றில் தானே மாறினார். அப்படி பார்க்கும் பொழுது இந்த மறுமணத்துக்கு நல்ல வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. அவ்வாறு வரன்களை தேடிக் கொண்டிருப்பார். திருமணம் மறுமணம் என்று பார்க்கின்ற பொழுது சென்னை வாலாஜா ரோடு அண்ணா சாலையிலே இயங்கிக் கொண்டிருக்கும் மேட்ரிமோனி சென்டரை bharatmatchpoint.com எனது நிறுவனம். எனது ஜோதிட மேற்பார்வை இயங்கிக் கொண்டிருக்கின்ற திருமண இணையதளத்தில் இலவசமாக பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். தேவைப்பட்டால் அலுவலகத்தில் வந்தால் என்னை நீங்கள் சந்திக்க முடியும். மறுமணத்துக்கு நல்ல வரன் அமையும். முதல் திருமணத்துக்கு ஜாதகம் சாதகமாக இருக்க வேண்டும். ஜாதகம் பார்த்துக்கொள்வது நல்லது. எவ்வாறு பார்க்கணும் இந்த வாரம் குடும்பம் மற்றும் காதல் உறவுகளிலே குடும்பத்தை பொறுத்தவரை இரண்டு சூரியன் இருப்பற கோபம் இல்லாமல் பார்த்துக்கொள்ளுங்கள். காதல் உறவு மகிழ்ச்சியை தரும். நலம் பெறுக, வளம் பெறுக. சிறப்பு கவனம் மற்றும் இறை வழிபாடு என்று பார்க்கின்ற பொழுது குரு 12இல் இருப்பதும் சூரியன் உங்களுக்கு 2இல் இருப்பதும் இவங்களாம் உங்களுக்கு யோகத்தை செய்யக்கூடியவர்கள். அவர் இருவரும் சிறப்பாக இல்லாமல் சூரியன் கேதுவோடு சேர்க்கை பெறுவதால் வேலைக்கிழமை அன்று நீங்கள் குரு ஆலயம் செல்வது, அதாவது தட்சிணாமூர்த்திக்கு பெண்டகுடலை மாலை சாட்டுவது நல்லது. சூரியன் ஞாயிற்றுக்கிழமை அன்று குரு ஓரை காலை 11லிருந்து 12 வரும். அந்த நேரத்தில் சிவனாலயம் சென்று ஈசனை வணங்குவது நல்லது.
குரு சித்தர் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு என்று பார்க்கின்ற பொழுது நீங்கள் பாம்பன் சுவாமியை மனதார வணங்குங்கள். செவ்வாயை குரு முருகனை பார்த்த பாம்பன் சுவாமி சித்தரை வணங்குவதன் மூலம், அவருடைய ஜீவ சமாதிக்கு செல்வதன் மூலம், சென்னையில் தான் இருக்கின்றது, இல்லை என்றாலும் நீங்கள் செவ்வாயுடைய அவருடைய இது அந்த சண்முகபதியை நம்ம சட்கீவபதி அதை நீங்கள் சொல்வது கேட்பது என்பதை செய்வதன் மூலம் செவ்வாய் பலமாக இருப்பதனால் எந்த ஒரு விஷயத்திலும் கந்தனின் அருளால் வெற்றிகளை நீங்கள் பெறுவீர்கள். இதுவே இவ்வாரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய இறைவன் வழிபாடு, அதே போலவே சித்தர்கள் வழிபாடு. மேலும் கிரீம் என்கின்ற மந்திரம், கிரீம், அந்த கிரீம் என்கின்ற மந்திரம் சக்திக்குரியது, பலத்தை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும். இவை சொல்வதன் மூலம், பீஜ மந்திரத்தை சொல்வதன் மூலம் வெற்றிகளை பெறுவீர்கள். நலம் பெறுக, வளம் பெறுக.